Hi friends, welcome to FM Tamil stories channel. உங்கள் காதுகளுக்கு இனிமையான காதல் கதைகளை கேட்டுணர நம்ம FM Tamil stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். தொலைந்தேனடி உன்னில் நான் எபிசோட் 22. துருவன் ஃபாரின் சென்ற தகவலை வீட்டினர் மூலம் அறிந்தவுடன் நிகழுக்கு அது பெருத்த நிம்மதியையே மனதில் தோற்றுவித்தது. ஆனால் கணவன் சென்ற பின்னும் அவனுடைய தாக்கம் நிகழிடம் இருந்து கொண்டே இருந்தது என்பதுதான் உண்மை. முதல் 2 நாள் கணவன் தன்னிடம் நடந்து கொண்ட விதத்தையும் அவன் பேசி சென்ற பேச்சையும் எண்ணி எண்ணி மனவேதனை அடைந்து அவனை வெறுத்தவள் அதன் பின் சற்று நிதானமாக யோசித்து பார்க்க, அவங்க முதல்ல கோபமாக இருந்தாலும் அடிக்க நான் டிவோர்ஸ் பற்றி சொன்னவுடன் தானே அப்படி முரட்டுத்தனமாக நடந்துக்கிட்டாங்க. ஒருவேளை என் மேலே தான் தவறா? நான் தான் அவங்கள அந்த நிலைமைக்கு தள்ளிவிட்டேனா? அவங்க முதல்ல இருந்தே என்னை பிடிக்கலைனாலும் அவங்கள விட்டு போகக்கூடாதுன்னு தானே சொல்லிட்டு இருந்தாங்க என்று அவளின் சிந்தனைகள் பலவாறு சென்று கணவனின் செயல்களை நியாயப்படுத்த அதை முதலில் மனம் ஒத்துக்கொண்டாலும் பிறகு அறிவு அதை ஒத்துக்கொள்ள மறுத்தது. அதற்கு காரணம் துருவனின் ஸ்டேட்டஸ் பற்றிய பேச்சு. அந்த பேச்சும் அவனின் உதாசீனமான பார்வையும் அவளின் மனதை அந்த அளவிற்கு ரணப்படுத்தியிருந்தது. அதை நினைத்து பார்க்கும் பொழுதே கணவனின் மற்றைய எல்லா அக்கறையும் அன்பும் பின்னுக்கு தள்ளப்பட்டு அந்த உரையாடலும் அதை தொடர்ந்து அவன் நடந்து கொண்ட விதமும் கண்முன்னே நிழலாக தோன்றி அவளின் கண்களில் கண்ணீரை சுரக்க செய்தது. அதன் விளைவாக துருவனுக்கு தான் ஏற்றவள் இல்லை என்ற எண்ணம் மனதில் வலுப்பெற்று, ஒருவேளை அவங்களுக்கு வேற யாரையாவது பிடிச்சிருக்குமோ, அதனால தான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட பார்த்தாங்களோ என்ற சந்தேகம் மனதில் எழும் அதே வேளையில் அவளின் இதயம் இரண்டாக பிளப்பது போன்ற வேதனை அடைந்தாள். அந்த பிரிவை தாங்கிக்க முடியாம தான் என்கிட்ட இப்படி நடந்துக்கிறாங்களா என்று சிந்தித்து பார்த்தவள் இறுதியாக அவ்வாறு தான் இருக்க வேண்டும் என்று அவளாகவே ஒரு முடிவை எடுத்தாள். எடுத்த முடிவு அவளை ஏதோ ஒரு கவலை கடலில் மூழ்கடித்தாலும் மற்றவர்களிடம் அதை பிரதிபலிக்க விரும்பாதவள் வீட்டில் மற்றவர்கள் முன் சாதாரணமாக இருப்பது போல் காட்டிக்க முயன்றாள். ஆனால் தனிமையில் அவளின் கணவன் பற்றிய எண்ணம் அவளை சின்னாபின்னமாக்கி சதி அலை உருக்குலைய வைத்து கொண்டிருந்தது. அதிலிருந்து தப்பிக்க முடியாமலும் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள முடியாமலும் மனதளவில் மிகவும் உடைந்து போனாள். பெயருக்கு சாப்பிட்டு மற்றவர்களுக்காக காலேஜ் சென்று வருபவளை கவனித்துக் கொண்டிருந்த கோதைக்கு அவளின் நிலை புரியாமல் இல்லை. பேரனின் மனதில் இருப்பதை புரிந்து கொண்டவர் அவன் வந்து நிகழ்வை சரிப்படுத்திக் கொள்வான் என்று எண்ணமிட்டு அவளை கண்டும் காணாதது போல் எப்பொழுதும் போல் அவளிடம் நடந்து கொள்ள, ஆனால் நிகழ்வோ நாளுக்கு நாள் தனக்குள் புதைந்து கொண்டு வேதனைப்படுவதை அவளின் உடல் தோற்றத்திலும் சிரிப்பற்ற முக நலிவிலும் அதற்கு மேல் இவளை இப்படி விட்டு வைப்பது சரியல்ல என்று எண்ணியவர் நிகழுக்கு நாளை கல்லூரி விடுமுறை என்பதால் அன்று அவள் மனதை அரித்து கொண்டிருக்கும் வேதனையை களைந்து எறிய முடிவெடுத்தார். அடுத்த நாள் டைனிங் டேபிளில் சாப்பாட்டை குறித்து கொண்டிருந்த நிகழ்வை கண்டு வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் அவளின் சோர்வுக்கான காரணத்தை கேட்க, எக்ஸாம் வருது, அதனால் நைட்டு கண்ணு முழிச்சு படிக்கிறேன்ல அதான் என்று மற்றவர்களுக்காக ஒரு பொய்யான பதிலையும் இதழ்விரியா ஒரு சிரிப்பை உதிர்த்துவிட்டு தனது அறைக்கு செல்பவளை கண்டு வேதனையடைந்த பார்வதி அதை வாய் வார்த்தையாக மாமியாரிடம் புலம்பி தள்ள, அவ சரியாயிடுவா பார்வதி, நீ ஒன்றும் கவலைப்படாத என்றவரின் பேச்சை கேட்டவரோ, என்னமோ அத்தை, நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் நல்லபடியா நடந்தா எனக்கு சந்தோஷம்தான் என்று அடுப்படி நோக்கி செல்பவரை கண்டுவிட்டு நிகழ்வை நோக்கி மாடிப்படி ஏறினார் கோதை. தனது அறைஹாலில் இருந்த சோஃபாவில் தலை சாய்த்து படுத்தவாறு ஒரு கையை நெற்றியில் வைத்துக்கொண்டு விட்டத்தை வெறித்து கொண்டு சுய சிந்தனையில் உழன்று கொண்டிருந்தவளை கண்ட கோதைக்கோ சொல்லொன்னா துயரம் மனதில் புக அதை மறைத்து கொண்டு நிகழை நெருங்கியவர் அவள் தலையில் கை வைத்து தடவி கொடுக்க, அதில் திடுக்கிட்டு எழுந்தமர்ந்த நிகழ் தன் எதிரில் நிற்கும் பாட்டியை கண்டு, வாங்க பாட்டி, ஏதோ யோசனையில் இருந்தேன், அதான் நீங்க வந்ததை கூட கவனிக்கல என்று திக்கி திணறி கூறியவளின் பேச்சை கேட்டவர் அவளை ஒரு கையால் அணைத்து கொண்டபடி, இப்போ எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகிற நிகழ் என்று அன்புடன் கேட்க, அந்த அணைப்பிலும் அன்பிலும் முதலில் கரைந்து உருகியவள், இந்த அணைப்பும் அன்பும் தானே எங்க ரெண்டு பேர் வாழ்க்கையையும் ஒன்றாக இணைத்து இப்படி கஷ்டப்பட வைத்து கொண்டிருக்கிறது என்ற எண்ணம் மனதில் எழ, அதில் கோதை அணைப்பிலிருந்து சடாரென்று பிரிந்து நின்றவள் அவர் கண்களை பார்த்து கேள்வி கேட்கும் தைரியம் இல்லாததால் தரையை பார்த்து கொண்டு, ஏன் பாட்டி இப்படி செஞ்சீங்க என்று கேட்க, அதில் ஒன்றும் புரியாவிட்டாலும் அவள் மனதில் இருப்பதை அறிய வேண்டும் என்ற எண்ணத்தில், நான் என்னம்மா செஞ்சேன் என்று கோதை எதிர்கேள்வி கேட்டதும், என்ன செஞ்சீங்களா என்று இந்த முறை கணவனின் ஆசையை கொன்று புதைத்து தன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியவர் என்ற எண்ணம் கொடுத்த கோபத்தில் அவரை நிமிர்ந்து பார்த்தவள், எனக்கு தெரியும், இந்த வீட்டில் உங்களை தவிர வேற யாராலையும் என் புருஷனை எதிர்த்து நிற்க முடியாது. அதை நான் இங்கே வந்த கொஞ்ச நாள்லையே தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லை, இந்த கல்யாணம் நடக்க முழுக்க முழுக்க நீங்கள் மட்டும்தான் காரணம்னு எனக்கு தெரியும். உங்களால் எப்படி பாட்டி உங்கள் மேலே உயிரே வச்சு இருக்கிற உங்கள் பேர மனசை இப்படி காயப்படுத்த முடிஞ்சது என்றதும், இவ என்ன சொல்ல வர்றா என்று குழம்பியவர், நிஜமாவே நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியல நிகழ். நான் எப்போ என் பேர மனசை நோகடிச்சேன்? பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு எப்படி ஒன்றும் தெரியாத மாதிரி கேள்வி கேட்குறாங்க பாரு என்று மனதில் புகைந்தவள், சும்மா ஒன்றுமே தெரியாத மாதிரி என்கிட்ட பேசி என்னை சமாளிக்க ட்ரை பண்ணாதீங்க பாட்டி என்றவள், உண்மையை சொல்லுங்க, அவர் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணை காதலிச்சார் தானே என்று வேதனை குரலில் கேட்க, அதை கேட்டு அறிந்த கோதை இவளுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிந்தது என்று தனக்குத்தானே கேள்வி கேட்டு முதலில் குழம்பியவர் அதன் விளைவாக சிறிது சிந்தனை வயப்பட்டார் கோதை. நிகழின் பேச்சை கேட்ட கோதை, ஒருவேளை துருவன் சொல்லியிருப்பானா என்று எண்ணும் போதே, சேச்சே, உயிரே போனாலும் அவன் அவனுடைய கடந்த காலத்தை பற்றி நிகழ்கிட்ட சொல்லியிருக்க மாட்டான் என்ற உறுதி மனதில் உதிக்கும் போதே நிகழ்வை ஒரு ஆழ பார்வை பார்த்த கோதை, அப்படின்னு உனக்கு யார் சொன்னது என்று அதிகார குரலில் எதிர்கேள்வி கேட்க, யார் சொல்லணும், இதை கூட புரிஞ்சுக்க முடியாம இருக்க நான் ஒன்றும் சின்ன குழந்தை இல்லை பாட்டி, எனக்கு எல்லாம் தெரியும். காதலிச்ச பொண்ணை மறக்க முடியாம தான் அவங்க என்கிட்ட இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க என்று கண்ணீர் வழிய சொல்லிக் கொண்டிருந்தவளின் பேச்சில் அவளின் நிலையை நன்கு உணர்ந்த கோதை அவளை நெருங்கி அவளின் கண்ணீரை துடைத்து விட்டபடி, நீயா ஏதாவது கற்பனை பண்ணிக்கிட்டு உளராத நிகழ் என்றதும் கண்களில் புது ஒளி வீசியது. நிஜமாவா பாட்டி? அப்போ அவங்க யாரையும் விரும்பலையா என்று ஆர்வமாக கேட்டவள் சிறிது நேரத்திலேயே முகம் வாடியது. இல்லை, என்னை சமாதானப்படுத்த நீங்க பொய் சொல்றீங்களா என்றதும் அவளின் மனப்போராட்டத்தை கண்டு நகைத்தவர், அப்படியா என்று கிண்டலாக கேட்டுவிட்டு இதழ் விரிய சிரிப்பவரின் பரிகாசத்தை கண்டு கோபம் வர அங்கு இருந்து நகர்ந்து சென்று மறுபடியும் சோஃபாவில் மூஞ்சை தூக்கி வைத்துக்கொண்டு அமர்ந்தவளின் சிறு பிள்ளைத்தனமான கோபத்தில் முகம் தெளிவு பெற அவள் அருகில் சென்று அமர்ந்த வாக்கில் அவளின் முகத்தை கை கொண்டு தன் பக்கம் திருப்பியபடி, ஆனா நீ சொன்னதுல ஒன்று மட்டும் உண்மை நிகழ், அவனோட இந்த முரட்டுத்தனமான செயல்களுக்கெல்லாம் பின்னால ஒரு பொண்ணு தான் இருக்கா என்றதும் அவரை திரும்பி திடுக்கிட்டு பார்த்தவளின் கண்களில் இருந்து அவள் பரிதவிப்பை புரிந்து கொண்டவர், நீ நினைக்கிறது மாதிரி அது அவ மேல இருந்த விருப்பத்தால வந்தது இல்லம்மா, அவ செய்த துரோகத்தால வந்தது என்றதும் மனதில் எழும் கேள்விகளுக்கு விடையளிக்க முடியாமல் தவித்தவள் அதை கண்களில் கோதை காட்டியவாறு, ப்ளீஸ் பாட்டி, என்கிட்ட எதுவும் மறைக்காம அவங்கள பத்தி எல்லா விஷயத்தையும் சொல்லுங்க என்றவளின் மன போராட்டத்தை அறிந்து கொண்டவர், உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு ஒண்ணுமில்ல நிகழ், ஏன்னா உன்னோட புருஷனோட கடந்த காலத்தை பத்தி அறியும் எல்லா உரிமையும் உனக்கு இருக்கு. ஆனா என்று இழுத்தவரின் இழுவையை, ஆனான்னா என்ன பாட்டி, ப்ளீஸ் பாட்டி சொல்லுங்க என்று கெஞ்சினாள் நிகழ். இதை உன்கிட்ட மட்டுமில்லாம இந்த உலகத்துல உள்ள யார்கிட்டையும் சொல்றத துருவன் விரும்ப மாட்டான். அவ்வளவு ஏன், இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு கூட அவனுடைய கடந்த காலத்துல ஒரு பொண்ணு இருந்தா அவளால தான் அவன் இவ்வாறு பெண்களை வெறுக்கிறான் என்று யூகமே தவிர அவனுக்கு என்ன நடந்ததுன்ற உண்மை இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாது. என்ன தவிர எனக்கு கூட அவன் சொல்லலை. அவன் தன்னையே மறந்திருந்த நிலைமையில அவன் உளறினதை வச்சு தான் நான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன் என்றவரின் பேச்சில் இருந்து எதையோ புரிந்து கொண்டவள், அப்போ அது என்னன்னு என்கிட்டையும் சொல்ல மாட்டீங்களா என்று கேட்டவளின் குரலில் இருந்த ஏமாற்றம் அவரை உருகச் செய்தது. அப்படின்னு நான் சொன்னேன்னா அப்படி நினைச்சிருந்தா எனக்கும் தெரியாதுன்னு உன்கிட்ட சொல்லியிருக்க மாட்டேனா என்றவரின் பேச்சில் நம்பிக்கையை மீட்டு எடுத்து முகமலர, என் பாட்டினா பாட்டி தான், ப்ளீஸ் ப்ளீஸ் என்கிட்ட மட்டும் சொல்லுங்க, அதை நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், ப்ராமிஸ் என்று கன்னம் தடவி கொஞ்சியவளின் செயலில் உள்ளே மகிழ்ந்தாலும், கையை எடுடி, இந்த 5 நாளில் இப்போதான் உனக்கு நான் இருக்கிறதே கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கா, உனக்கு காரியம் ஆகணும்னா கொஞ்சுவ, இல்லைன்னா என்ன கண்டுக்கவே மாட்டல்ல என்றவரின் பேச்சில் உள்ள காரியமாக ஆதங்கத்தை கண்டு, சாரி பாட்டி, ஏதோ ஒரு சிந்தனையில அப்படி இருந்துட்டேன் என்றவளின் நிஜமான வருத்தம் தோய்ந்த குரலை கேட்டவர், ஏன் நிகழ் பொய் சொல்ற, ஏதோ சிந்தனையில் இல்லை, உன் புருஷனோட நினைப்புல இருந்தேன்னு உண்மையை சொல்ல வேண்டியது தானே என்றவரின் கிண்டல் பேச்சில், போங்க பாட்டி, அப்படியெல்லாம் ஒண்ணுமில்லை என அவள் வாய் சொன்னாலும் அவளின் மலர்ந்த முகச்சிவப்பு அவருக்கு உண்மையை எடுத்துரைத்தது. இது எதுக்காக மட்டும்தான் உனக்கு நான் அவனுடைய கடந்த காலத்தை சொல்ல நினைச்சேன் நிகழ் என்று தன் முகத்தில் இருக்கும் சிரிப்பை காட்டி சொன்னவரின் பாசத்தில் திளைத்தவள், சாரி பாட்டி, நான் உங்ககிட்ட கொஞ்சம் ஹார்ஸா பேசிட்டேன் என்று மன்னிப்பு கேட்டவளின் தலை கோதியவர், உனக்கு என்கிட்ட எல்லா உரிமையும் இருக்குமா, அதனால இனிமே இந்த மாதிரி லூசுத்தனமா உளராத என்றவர் முகத்தில் சற்று முன் இருந்த இலக்கம் துணி கொண்டு துடைத்தது போல் துடைக்கப்பட்டு ஒருவித இறுக்கத்துக்கு மாறியது. எனக்கு நீயும் துருவனும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை என் கண்ணு முன்னால வாழணும் நிகழ், அதுக்காக மட்டும்தான் நான் இதை உன்கிட்ட சொல்கிறேன். அதே மாதிரி எந்த காலத்திலையும் எந்த சூழ்நிலையிலையும் இந்த உண்மை உனக்கு தெரியும்னு நீ துருவன் கிட்ட வெளிப்படுத்திக்க கூடாது. ஏன்னா அவனால் அதை தாங்கிக்க முடியாது. இதை நான் ஏன் இவ்வளவு வற்புறுத்தி சொல்கிறேன்னு நான் அவனுடைய கடந்த காலத்து வாழ்க்கையை சொல்லி முடித்த உடனேயே நீயே அதை புரிஞ்சுப்ப என்றவரின் பேச்சே நெஞ்சில் ஒருவித திகிலை ஏற்படுத்த, அதைவிட கணவனின் வாழ்க்கையை இப்படி மாற்றிய அந்த சம்பவம் என்னவாக இருக்கும் என்ற எண்ணம் மனதில் தோன்றிய அதே நேரத்தில் அது எதுவாக இருந்தாலும் அவங்கள அதிலிருந்து மீட்டு கொண்டு வர வேண்டியது என்னுடைய கடமை என்ற உறுதியை மனதில் எடுத்துக்கொண்டவள், நான் செத்தாலும் அவங்கள கஷ்டப்படுத்துகிற எந்த விஷயத்தையும் அவங்க கிட்ட பேச மாட்டேன் பாட்டி என்றவளின் பேச்சில் இருந்த உறுதியும் புரிதலையும் கண்ட கோதை நிகழை நினைத்து மனதில் மெச்சிக்கொண்டார். நிகழின் பேச்சில் அவளின் கன்னத்தை ஆதுரமாக தடவி கொடுத்து வாஞ்சையாக உச்சி முகர்ந்து முத்தமிட்ட கோதையம்மாள் முகம் அடுத்த சில நொடிகளில் பழையபடி இறுக்கத்தை தத்தெடுக்க அவரின் முக மாற்றத்தை கண்ட நிகழினிக்கு பேரனின் கடந்த காலத்தை நினைக்கும் போது இன்றும் அவர் எந்த அளவிற்கு வேதனைப்படுகிறார் என்பதை நன்றாக உணர முடிந்ததால் மேற்கொண்டு எதுவும் பேசாமல் அவரின் பேச்சிற்கே அவரை கவனித்தபடி இருந்தாள். துருவனின் கடந்த காலத்திற்கு சென்றவரின் கண்முன் அனைத்தும் படமாக விரிய அதை வாய்மொழியாக, நிகழ், என் பேரே எங்க வீட்டு ஒரே வாரிசுன்றதுனால அவன் மேலே எங்க எல்லாருக்கும் அளவிட முடியாத அன்பு இருந்தது. அவனும் எங்க அன்பை தப்பா யூஸ் பண்ணிக்காம சரியான வழியில வாழ்ந்து எங்களுக்கு பெருமை தான் தேடி கொடுத்தான் துருவன். அதை நினைச்சு நாங்கள் பொறிப்படையாத நாள் இல்லம்மா. எங்க வாழ்க்கை அவனுடன் ரொம்ப ஆனந்தமாக தான் போய்கிட்டு இருந்தது. அதில் யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல. திடீர்னு ஒரு நாள் அவன் மேற்படிப்பு படிக்க லண்டன் போக விரும்பி எங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டான். எனக்கு இருக்கிறதோ நீ ஒரே பிள்ளை, உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாதுன்னு பார்வதி வேண்டவே வேண்டான்னு ஒரே அழுக. ஆனால் அந்த பிடிவாத காரணம், இல்லை மாம், நான் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் படித்தாதான் நம்ம பிஸ்னஸை எடுத்து அதை இன்னும் வேற லெவலுக்கு கொண்டு போக முடியும். அதனால் நான் படிக்க லண்டன் போய் தான் ஆகணும் என வாதாடினான் துருவன். உன் மாமியாரோ அவனை இங்கேயே இந்த படிப்பு படிக்க சொல்ல, அவனும் லண்டனில் அந்த கோர்ஸுக்கு இருக்கிற முக்கியத்துவத்தை எல்லாம் சொல்லி அங்கே தான் போய் படிப்பேன்னு முடிவாக சொல்லிட்டான். என் பேரை ஒன்று கேட்டு நான் அதை எல்லோருக்கும் நல்லாவே தெரியும், அவனும் மறுக்க மாட்டேன்னு. இந்த வீட்டில் இருக்கிற என்கிட்ட எதையும் கேட்டு வந்து நின்னதில்லை நிகழ். ஏன்னா அவன் கேட்கறதுக்கு முன்னாடியே அவன் நினைச்சதை அவனுக்கு கொடுக்கறவன் நான். அப்படிப்பட்டவன் முதலும் கடைசியுமா என்கிட்ட வந்து நின்னான். அவன் லண்டன் போக அனுமதி வாங்கி கொடுங்கன்னு. எனக்கு அவனோட பிரிவு எவ்வளவு வேதனையை கொடுக்கும்னு வார்த்தையால் சொல்ல முடியாதுமா. ஆனாலும் என் பேரனோட ஆசைக்காகவும் அவனோட லட்சியத்துக்காகவும் நான் அவன் லண்டன் போய் படிக்க வீட்டில் உள்ள எல்லாரையும் சம்மதிக்க வச்சேன் என் பேரனுக்காக. ஆனால் அதுதான் நான் என் வாழ்க்கையில் செஞ்ச மிகப்பெரிய தவறுமா. அதை நினச்சும் என் பேரனின் சந்தோஷம் பறிப்போனதை நினச்சும் நான் வருத்தப்படாத நாளே இல்லைம்மா என்று உடைந்த குரலில் கூற அவரின் வேதனையை தனக்குள் வாங்கியவள் போல் அவரின் கையை பற்றி அதன் மேல் தன் கையை வைத்து ஆறுதல் படுத்தியவள், உங்க மேல ஒரு தப்பும் இல்லை பாட்டி. அப்படி அவங்க வாழ்க்கையில ஏதாவது கஷ்டமான நிகழ்வு நடந்திருந்தா அது அவங்களோட விதி, அதனால தான் அப்படி நடந்திருக்கும் என்றவளின் பேச்சை கேட்டு அவளின் மீது ஒரு நீங்க தேவையில்லாம வேதனைப்படாதீங்க பாசமான பார்வையை வீசிவிட்டு தொண்டையை செருமிக் கொண்டு மேற்கொண்டு பேச ஆரம்பித்தா. அவன் லண்டன் போய் அந்த கோர்ஸ் நல்லபடியாக முடிச்சதுக்கு அப்புறமும் இந்தியா திரும்பாம இருந்தான். நாங்கள் ஏன்னு கேட்டதுக்கு இங்கே என்னோட ப்ராஜெக்ட் பார்த்து ஒரு பெரிய MNC company அவங்க கூட சேர்ந்து அந்த ப்ராஜெக்ட் செய்ய சொல்லி கேட்குறாங்க. அதனால அவங்க கம்பெனியில் ஒரு டெமோ கொடுக்க வேண்டியிருக்கு. ஸோ இன்னும் ஒரு 6 மாசத்துல அதை வெற்றிகரமாக முடிச்சுட்டு உடனே இந்தியா திரும்பிடுவேன்னு சொன்னான். அவன் பேச ஆரம்பித்த 5வது நிமிடத்திலேயே ஏதோ ஒன்று சரியில்லைன்னு என் உள்மனசு. ஏன்னா பேசும்போது கூட கம்பீரமாக பேசக்கூடிய என் பேரனின் குரல் அன்று வழக்கத்துக்கு மாறாக ரொம்ப வேறுபாடா ஏதோ ஒரு வேதனையை உள்ளடக்கியபடி இருந்தது. அவன் இடைவெளி விட்டு சற்று தடுமாற்றத்துடன் பேசும்போதே நான் புரிஞ்சுக்கிட்டேன் அவன் நார்மலா இல்லைன்னு. ஸோ அவன் ஃபோனை கட் பண்ணாமல் அவன் மனசில் உள்ளதை அறிய முற்பட்டு சாதாரணமாக பேசுவது போல் சில கேள்வி கேட்டேன். ஆனால் அவன் சொன்ன ஒரே பதிலில் என்னுடைய மொத்த உலகத்தையும் அப்படியே ஸ்தம்பிக்க வைத்தது நிகழ். என்னாச்சு துருவன், ஏன் ஒரு மாதிரியா பேசுகிற என்று நான் கேட்டதுக்கு அவன் சொன்ன பதில், சாரி பாட்டி. அந்த வார்த்தையில் உலகத்தையே வெறுத்த ஒரு வேதனை இருந்தது. அதை மீறி ஒரு குற்ற உணர்ச்சியும் இருந்ததை என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. அவன் ஏன் அப்படி சொன்னான்னு எனக்கு அப்போ தெரியாது. ஆனால் அதுக்கு மேலே நான் தாமதிக்கும் ஒவ்வொரு நொடியும் நாங்களும் அதை நம்பி அவனுக்காக காத்திருக்க ஆரம்பித்தோம். அவன் சொன்ன 6 மாசத்துல 3 மாதம் முடிந்து ஒரு நாள் இரவு அவன் என்னை ஃபோனில் கூப்பிட்டான். கூப்பிட்டு இருக்கானே என்னவா இருக்கும்னு நானும் எப்பவும் இந்த நேரத்தில் கூப்பிடாதவன் என்ற ஒரு யோசனையுடன் தான் அந்த ஃபோனை அட்டன் பண்ணேன். என் பேரனை என்கிட்ட இருந்து ஏதோ ஒன்று பிரிச்சுக்கிட்டு இருக்குன்னு மட்டும் எனக்கு உறுதியாக தெரிஞ்சது. உடனே குரலில் எதையும் வெளிப்படுத்தாம, துருவன் ஒரு நிமிஷம் லைனில் இருக்கியா? நான் நைட்டு சாப்பிட வேண்டிய ப்ரெஷர் மாத்திரை சாப்பிடலை, அதனால கொஞ்சம் மயக்கமாக இருக்குது, நான் அதை சாப்பிட்றேன் என்றவுடன் ம் என்று முனகியவனின் முனங்களே அவனின் மீதான என்னுடைய சந்தேகத்தை மேலும் வலுப்பெறச் செய்தது.
காரணம், அவன் சாதாரணமாக இருந்திருந்தால் கண்டிப்பாக அவன் நீங்கள் மாத்திரை சாப்பிட்டு தூங்குங்க பாட்டி, நான் அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லியிருப்பான். இல்லை இந்த நேரத்தில் எதுக்கு ப்ரெஷர் மாத்திரை அப்படின்னாவது கேட்டிருப்பான். ஆனால் அவனுக்கு என்கிட்ட அந்த நிமிஷம் பேசணும்னு தோணி இருக்கு. அதனால தான் அவன் அப்படி நடந்துக்கிட்டு இருக்கான்னு எனக்கு தோணுச்சு. நேரத்தை தாமதிக்காம அடுத்து என்ன செய்யலாம்னு யோசித்தேன். கொடுத்து அவன் இருக்கானான்னு கொஞ்சம் ஒரு முடிவெடுத்து மறுபடியும் ஃபோனை காதுக்கு அதிர காத்திருந்தேன். பதில் பேசியவனோ, இனிமே உங்கள் உடம்ப நல்லா பார்த்துக்குங்க பாட்டி என்றவுடன் கண்களில் கண்ணீர் தோன்ற அந்த நிலைமையிலும் அவனுடைய பாச பேச்சு என்னை அசர வைத்தது. பெரும்பாடுபட்டு கண்ணீரை அடக்கி, அதான் நீ இருக்கல்ல துருவன், அப்புறம் எனக்கு என்ன ஆகிடப் போகுது என்றதுக்கு அவனுடைய பதில் மௌனமாகத்தான் இருந்தது. சிறிது இடைவெளிக்கு பிறகு, டைம் ஆயிடுச்சு பாட்டி, நான் ஃபோனை வைக்கிறேன் என்றவுடன், ஓ அப்படியா, சரிப்பா என்றதை தொடர்ந்து, ஆமா எனக்கு ஒரு சந்தேகம் துருவன் என்றவரின் பேச்சை கேட்டு அணைப்பை துண்டிக்காதவன், என்ன பாட்டி என்று கேட்க, இல்லை நீ எப்படி சாக போற என்றதும் தான் தாமதம். வாட் என்று அதிர்ச்சியில் கத்தியவன் அதன் பிறகு உங்களுக்கு எப்படி தெரியும் என அதே வேகத்தில் உளறியவன் சிறிது நேரத்திலேயே சுதாரிப்பதும் நாக்கை கடித்து கொள்வதும் என அவனின் அனைத்து செய்கைகளும் போனின் வழியாக என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. என்ன துருவன், இந்த கிழவிக்கு எப்படி தெரியும்னு யோசிக்கிறியா என்று கேட்டு சற்று இடைவெளி விட்டவர், உன்னை பெத்தது வேணா பார்வதியா இருக்கலாம், ஆனா உன்னை இந்த மார்லையும் தோல்லையும் பாராட்டி சீராட்டி வளர்த்தது இந்த கோதைங்கிறத மறந்துடாத. நீ விடுற மூச்சு காத்த வச்சே உன் மனசுல என்ன நினைக்கிறேன்னு சொல்லக்கூடியவடா இந்த பாட்டி. அதுக்கு நீ என் பக்கத்துல இருக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட என்னால உன்னோட குரலை வச்சே நீ என்ன நிலைமையில இருக்கேன்னு சொல்ல முடியாதா என்ன என்றதும் அந்த நிலைமையிலும் பாட்டி தன் மீது வைத்துள்ள பாச பிணைப்பை நினைத்து உள்ளம் உவகை கொண்டவள் அதன் விளைவாக தன் முடிவில் மேலும் உறுதி கொண்டு பேச்சை மாற்ற எண்ணி பேச வாய் திறக்கும் போதே பாட்டியின் அடுத்த பேச்சை கேட்டு உடம்பெல்லாம் அதிர, என்ன பாட்டி சொல்றீங்க என்று கத்தினான் துருவன். டேய் ஏண்டா இப்படி கத்துற என்று அதட்டியவர், ஏன் உன் காது கேட்கலையா? நான் தமிழ்ல தானே சொன்னேன். இல்லை எத்தனை தூக்க மாத்திரை சாப்பிட்டா சாவோம்னு தெரியாததுனால தானே உன்கிட்ட கேட்டேன், அதுக்கு போய் இப்படி கத்துற என்று அசால்ட்டாக கேட்டுவிட்டு அவனின் பதிலை எதிர்பார்க்காமல், சரி விடு, நீ உன் வேலையை பாரு, நானே குத்து மதிப்பாக போட்டுக்கிறேன், நாம் சொர்க்கத்தில் அடுத்து மீட் பண்ணுவோம் பேராண்டி என்று ஃபோனை அணைக்க போனவரை அவசர அவசரமாக தடுத்த துருவன், பொய் சொல்லாதீங்க பாட்டி என்று பதட்ட குரலில் கேட்க, ஏண்டா சாக போகிற நேரத்தில் யாராவது பொய் சொல்லுவாங்களா? சரி சரி எனக்கு டைம் ஆச்சு, அப்புறம் எனக்கு உன்கிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட், என்னதான் இருந்தாலும் நான் இந்த வீட்டு மூத்த மனுஷி, அதனால் நான் செத்த அரை மணி நேரம் கழிச்சு தான் நீ சாகணும் துருவன், மறந்துடாத என்ன என்று பேசிக்கொண்டே இருந்தவரின் பேச்சை கேட்டவன், இப்போ இது ரொம்ப முக்கியம், சும்மா என்னை மிரட்டாதீங்க பாட்டி, நீங்கள் என்கிட்ட தானே அரை மணி நேரமாக ஃபோன் பேசிட்டு இருக்கீங்க, அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட எப்படி தூக்க மாத்திரை வரும் என சாதுரியமாக பேசுவதாக நினைத்து பாட்டியை கேள்வி கேட்க, துருவன் நீ ஒன்றும் சின்ன குழந்தை இல்லையே என்று பேசிக்கொண்டே சிரித்த பாட்டியின் செய்கையில் பல்லை கடித்தவன், இப்போ எதுக்கு சிரிக்கிறீங்க?
பின்ன என்னடா, யாராவது நைட்டு 1 மணிக்கு ப்ரெஷர் மாத்திரை போடுவாங்களா என்ற கேள்வியே நான் அப்பொழுதுதான் தூக்க மாத்திரையை எடுத்துட்டு வந்தேன் என்று துருவனுக்கு தெளிவாக உணர்த்தியது. அதில் பாட்டியின் புத்திசாலித்தனத்தை எண்ணி கடுப்பானவன் அதை குரலில் காட்டி, இங்கே பாருங்க பாட்டி, சும்மா என்கிட்ட சாகரேன்னு சொல்லி விளையாடாதீங்க என்று நிலைமையை சகஜமாக்கும் பொருட்டு துருவன் அவ்வாறு பேச, யாருடா விளையாடுறது, நீயா நானா என்று அதுவரை இருந்த இலக்கம் மறைந்து அதிகார தோரணையில் ஆவேசமாக கேட்க ஒரு நிமிடம் அவரின் கோப பேச்சை கேட்டு பதில் பேச முடியாமல் துருவன் தவிக்க, இத்தனை வருஷம் உன் மேல அன்பை தவிர வேற எதையும் காட்டாம வளர்த்த எங்களை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம ஏதோ ஒரு காரணத்துக்காக அது என்னென்ன கூட எங்ககிட்ட சொல்லாம இந்த உலகத்தையும் எங்களையும் விட்டுட்டு நீ சாக முடிவெடுப்ப, அதை தெரிஞ்ச பின்னும் உயிரோடு இருக்க நான் ஒன்றும் உன் மேல பாசத்தை மட்டும் வைக்கலடா, என் உயிரையே வச்சிருக்கேன். நீயே இந்த உலகத்தை விட்டு போக முடிவு பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு என்னடா இந்த உலகத்துல வேலை என்று விரக்தியின் உச்சத்திலிருந்து உரைத்தவரின் பேச்சை கேட்டு மனமுடைந்தவன், என்னால முடியல பாட்டி, உங்க எல்லார் முகத்தையும் பார்க்கற அருகதை எனக்கு இப்போ இல்லை, என்னை என் போக்கில் விட்டுடுங்க என்று மன்றாடியவனின் பேச்சை கேட்டு இதயம் வலிக்க நெஞ்சில் இரக்கம் சுரக்க, ஆனால் அதை வெளிப்படுத்தும் நேரம் இதுவல்ல என்பதை உணர்ந்து, நான் உன்னை தடுக்க நினைக்கல துருவன், நீ ஆல்ரெடி ஒரு முடிவு எடுத்துட்ட, உன் முடிவை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு தெரிஞ்சும் உன்கிட்ட போராட நான் என்ன முட்டாளா? ஆனால் ஒன்று மட்டும் மறந்துடாத துருவன், நான் உன் பாட்டிடா, என்னோட முடிவையும் யாராலையும் மாற்ற முடியாதுன்றத நீ மறந்துடாத என்று சொல்லும்போதே மூச்சு வாங்க சிறிது சிரமப்படுவதை போனின் மூலம் அறிந்து கொண்டவன், என்னாச்சு பாட்டி என்று பதறியபடி கேட்க, அது ஒண்ணுமில்ல துருவன், வயசாயிடுச்சுல்ல, அதான் 2 மாத்திரைக்கே மூச்சு வாங்குது என சர்வ சாதாரணமாக சொல்ல, அதை கேட்டுக்கொண்டிருந்தவனுக்கு சர்வமும் ஒடுங்க, ஏன் இப்படி பண்ணீங்க பாட்டி, ப்ளீஸ் பாட்டி, அதுக்கு மேலே எந்த மாத்திரையும் போடாதீங்க என்று அழுகையுடன் வேண்டி கேட்க, அதை கேட்டவரோ, நமக்கு பிடிச்சவங்க உயிரோட இல்லாமல் வாழுற வாழ்க்கை எவ்வளவு கொடுமையானதுன்னு நீ எங்களுக்கு காட்ட நினைச்ச, அதைத்தான் நான் உனக்கு திருப்பி இப்போ கொடுத்துருக்கேன், அது தப்பா துருவன் என்றவர் தற்போது பேச முடியாமல் இரும, அதை கேட்டு இதயம் தடுமாற, பாட்டி ப்ளீஸ், நான் சாக ட்ரை பண்ண மாட்டேன், நீங்கள் ப்ளீஸ் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபஸ்ட்டு போங்க, நான் உடனே அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி உங்களை கூட்டிகிட்டு போக சொல்கிறேன் என்றவனின் அடுத்த செயலை தடுத்து நிறுத்தியவர், இங்கே பாரு துருவன், நான் இப்போதான் 2 மாத்திரை போட்டிருக்கேன், இதுக்கெல்லாம் உன் பாட்டி செத்துட மாட்டா, அதனால் கவலைப்படாத, நான் உனக்கு இன்னும் 10 மணி நேரம் டைம் தரேன், அதுக்குள்ளே நீ வந்து என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போ, இல்லைன்னா 6 மணி நேரம் கழித்து என்னோட மரண செய்தி உனக்கு வரும், முடிஞ்சா என் இறுதி சடங்குக்கு வா என்றவரின் அதிரடி பேச்சை கேட்டு அவன் ஏதோ சொல்ல வருவதை காது கொடுத்து கேட்காமல் ஃபோனை கட் செய்தார் கோதையம்மாள். இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை கொடுங்க. Thank you friends.